அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi Ganga இருக்காங்க இல்லையா, நம்ம லட்சுமி பிரியா மாதிரியும் சூப்பராக ஒரு குடி சூப்பரான ஒரு க்யூட்டாக ஒரு அழகான ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க. அது அவ்வளோ அழகாக இருக்குங்க. நான் நான் பார்த்த உடனே வந்து நம்ம லட்சுமி பிரியா மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நான் யோசிச்சிருந்தேன். அவ்வளோ அழகான ஒரு அப்டேட்டு நல்லா இருக்குது பார்க்க. நம்ம தாரு வந்து சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அவங்க ஆல்ரெடி நிறைய இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகான ஒரு ஃபோட்டோ ஷூட்டுங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ செம்மையாக இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம வந்து நம்மளோட காவேரியோட ஃபோட்டோ ஷூட் பார்த்தோம். இது பயங்கரமாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது, பயங்கர ஹாப்பியாக இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு நம்ம சைட்லேருந்து பயங்கரமான ஒரு விஷஸ் வந்து நம்ம பண்ணிவிட்டு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணலாம். நிறைய சின்ன பசங்களாம் வந்து சூப்பராக வந்து வளர்ந்து வந்துகிட்ருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்கன்றது தான். சரிங்களா, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு செம்ம.